ஒரு ரிட்டையரான ஊழியருக்கு பெரியவாளின் மகத்தான மனிதனேயே உபதேசம் பெரியவா உபதேசம் செய்து முடித்தவுடன் அப்பெரியவரின் மகன் அவரை தேடிக்கொண்டு அங்கே வந்து விட்டான் வீட்டுக்கு அழைத்து போக பொருள் புதிந்த புன்னகையோடு மகான் அவரை மகனுடன் அனுப்பி வைத்தார் ஒரு பக்தர் தினசரி மடத்திற்கு வரக்கூடியவர் அன்ற மகானின் முன் நின்ற போது அவரது முகத்தில் கவலை ரேகைகள் இதை கவனித்த பெரியவா ஏன் என்ன விஷயம் என்று அன்பொழுக்க கேட்கிறார் ரிட்டையர்டான பிறகு நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன் என்கிறார் அவர் ஏண்டா கேட்கிறார் யாரும் வீட்டில் என்னை மதிப்பதே இல்லை கவனிப்பும் சரியில்லை காபி கூட சமயத்தில் கிடைப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டே போனார் அவரது மனக்குமுறல்களை முன்சுரிப்போடு கேட்டுக்கொண்டிருந்தார் அந்த மகான் உத்தியோகத்தில் இருக்கும்போதே இருந்திருக்கலாம் போல் எண்ணம் தோன்றுகிறது பையன்கள் கூட என்னை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று முடித்தார் பெரியவா அமைதியாக சொன்னார் இது எனக்கு பெரிய விஷயமாகவே தெரியவில்லை நீ இப்போது ஆபீஸுக்கு போவதில்லை இல்லையா காலையில் எல்லோருக்கும் முன் எழுந்து குளித்துவிட்டு ஜபம் செய் அதை பார்க்கும் குடும்பத்தினர் உனக்கு பயபக்தியோடு காபி கொண்டு வந்து கொடுப்பார்கள் வீட்டு வேலைகளை இழுத்து போட்டு செய் பேரன்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடு அவர்களை பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து கொண்டு போ அத்தோடு அவர்கள் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே எதிர்பார்ப்புதான் ஏமாற்றத்தை கொடுக்கும் இல்லை என்றால் எல்லாமே நடக்கும் வேதனையோடு வந்தவருக்கு தன்னிடம் உள்ள குறையும் தெரிந்தது அடுத்தபடியாக தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் புரிந்து கொண்டார் நீ மனதை தெளிவாக வைத்துக் கொள் பகவானை நினைத்து கொண்டே வேண்டும் அது வேண்டும் என்று ஆசைப்படாதே நீ வளர்த்த குழந்தைகள் உன்னை நிச்சயமாக கவனிப்பார்கள் என்றார் வயோதிகத்தில் எல்லோருக்கும் வரும் வியாதிதான் இது ஒருவன் எல்லாவற்றையும் எப்போதும் அனுபவிக்கவும் முடியாது அதிகாரம் செய்து கொண்டு இருக்கவும் முடியாது காலப்போக்கில் நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை முறை பெரியவா உபதேசம் செய்து முடித்தவுடன் அப்பெரியவரின் மகன் அவரை தேடிக்கொண்டு அங்கே வந்துவிட்டான் வீட்டுக்கு அழைத்து போக பொருள் புதிந்த புன்னகையோடு மகான் அவரை மகனுடன் அனுப்பி வைத்தார் மனிதநேயத்தோடு எல்லாவற்றையும் பார்க்கிறார் என்பதற்கு இது ஒரு மகத்தான உதாரணம் அல்லவா ஜெய் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர